தெரியுமா போறோம் வீட்டு விலங்குகள் நாய் டாங்கி டாங்கி இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வேணும் பண்ணுங்க அப்பதான் நிறைய வரும் ஆடு கவு மாடு பசுமாடு பசுமாடு பிக் பன்றி பன்றி ஹென் கோழி அழகா இருக்குங்களா ராபிட் எனக்கு பிடிக்கும் ராபிட் ராபித் முயல் தாரத் கிளி பேரத் ஹாம்ஸ்டர் வெள்ளலி வெள்ளலி ஹாம்ஸ்டர் வெள்ளலி எருமை பஃபெலோ எருமை அழகா இருக்குல்ல புல் காளை காளை பாக்கு கும்பு வச்சிருத்த அழகா இருக்கல மலர் வட்டகம் இது நம்ம கூட அழகலாம் ஹனா இந்த ஊர்ல தான் ஆமா ஹார்ஸ் குதிரை ஃபாஸ்டரடு இதான் ஈமு ஈமு கொழி ஈமு கொழி गूस पेरुंदारा वो पेरुंदारा तरकी पान कोली पान गिनी पिग गिनी या पिग गिनी पंड्री गिनी पंड्री இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ உபவா சி யூ மிஸ் யூ ஆல்